மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பள்ளி திறந்த முதல் நாளே.
நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து பன்னிரெண்டாவதுக்கு அப்புறம் என்னென்ன படிக்கலான்ற விழிப்புணர்வும்.
எழுபத்தி மூணாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஒரு நடுநிலை பள்ளியாக உயர்ந்து மேல்நிலை பள்ளியாக இது உயர உயர உயர்த்தல் பெற்று வழங்கி கொண்டுள்ளது. இப்பள்ளியில் வழங்கி சிறப்பித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து நம் மாவட்டத்தில் இந்த என்ஜி வலசு.
இந்த துறை மட்டுமல்ல, அனைவருமே திரும்பி பார்க்கிற அளவிற்கு இந்த சூழ்நிலையை உருவாக்கிய வணக்கத்தை அனைவருடைய சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இங்கே இந்த கட்டிடம் இல்லாத பொழுது
அதனைத் தொடர்ந்து கேம்சாங், அதனைத் தொடர்ந்து அபிஷேக், பதினோராம் வகுப்பு மாணவர் அபிஷேக், பத்தாம் வகுப்பு மாணவி வகுப்பு மாணவன் கதிரரசு, மோனிஷா, மனோஜ், அறுபத்தி ஐந்து மதிப்பெண் பெற்ற தீபிகா. அதனைத் தொடர்ந்து பதினோராம் வகுப்பு ஸ்வீதா, அதனைத் தொடர்ந்து.
பதினொன்றாம் தேதி தலைவர் வந்து சிஎம் வர இருக்கிறார்கள். ஒரு பத்தரை மணி சுமாருக்கு கோயம்புத்தூர்லேருந்து வந்து பெருந்துறையில் இருக்கிற நம்ம டோல்கேட் பக்கத்தில் இருக்கிற அங்கே நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது வந்து விவசாயத்துறையினுடைய சார்பாக அந்த ஒரு கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது விவசாயிகளுக்கு முழுமையாக பயன்படுகிற வகையில் என்னென்ன அவர்களுக்கு தேவை, அவர்களை முன்னெடுத்து செல்வதற்கு என்ன தேவையோ அந்த கண்காட்சியில் அதெல்லாம் செய்யப்படுகிறது. மற்றபடி நலத்திட்ட உதவிகள், திட்டங்கள் எல்லாமே விவசாயிகள் சார்ந்ததாக அங்கே நட நடத்தப்பட இருக்கிறது. மற்ற நலத்திட்ட உதவிகள்லாம் நிறைய கொடுக்க வேண்டியிருக்கிறது. அது தனியாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தேதி கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள்.